உங்களுக்கு தெரியுமா, உங்கள் முடியே நீங்கள் ஹேர்கட் செய்யும் நேரத்தையும் சொல்லிவிடும். அதன் அறிகுறி இதுதான். சரியாக செய்தால் முடி வளர்ச்சிக்கு குறையே இருக்காது. பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் முடி வெட்டினால் மீண்டும் வளராது என்று. ஆனால் உண்மையில் முடி வெட்டினால்தான் வளரும். அதை உங்கள் முடியே கூறிவிடும். அடிக்கடி ஹேர்கட் செய்வது கூந்தல் வளர்ச்சியை மேம்படுத்துவதோடு முடி வேர்களுக்கும் நன்றாக வேலை செய்யும். ஆனால் நாம் பலருக்கும் பொதுவான பழக்கம் முடியை வெட்ட வேண்டிய நேரத்தில் தள்ளி போடுவது. இது முடிக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. சில நேரங்களில் முடி நமக்கே இப்போது என்னை கவனிக்க நேரம் வந்துவிட்டது என்று சொல்கிறது. அப்படிப்பட்ட அறிகுறிகளை நாம் சரியாக அறிந்து கொண்டால் முடியின் அழகு மற்றும் ஆரோக்கியம் இரண்டு திசைகளிலும் பயணிக்க செய்யலாம். முதலில் பிளவுபட்ட நுனிகள். இது ஹேர்கட் செய்ய வேண்டிய முதல் ஒலி. முடி நுனிகள் இரண்டாக பிளந்து உடைந்த நிலையில் இருக்கும்போது அது மேலே பரவி முழு முடிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதை தடுக்க பிளவுபட்ட பகுதிகளை முற்றிலும் வெட்டி எடுப்பது நல்லது. இல்லையெனில் முடியின் ஒட்டுமொத்த வளர்ச்சியும் அமைப்பே கெட்டுப்போகும். அடுத்து முடி பளபளப்பில்லாமல் வறண்டு சுருக்கமான தோற்றத்தில் இருக்கிறது என்றால் உடனடியாக கவனிக்க வேண்டும். முடிக்கு தேவையான ஈரப்பதமும் ஊட்டச்சத்தும் போய் சேரவில்லை என்பதற்கு இது சாட்சி. ஹேர்கட் செய்தால் பழைய உயிரற்ற முடிகள் நீங்கி புதிய ஒளிரும் முடி வெளிப்படும். இது உங்கள் தோற்றத்தையே புத்துணர்வுடன் மாற்றிவிடும். மூன்றாவதாக, முடி சீவ முடியாமல் சிக்கி சிக்கி வருவது. இது பலருக்கும் தினசரி தொந்தரவு. இந்த சிக்கல் பெரும்பாலும் பிளவுபட்ட நுனிகள், சீராக வளராத முடி மற்றும் வறண்ட தன்மை ஆகியவற்றால் ஏற்படுகிறது. இது நம் முடியை கையாளவே சிரமமாக்கும். ஒரு சிறிய ஹேர்கட் கூட இந்த சிக்கலை சமாளிக்க, முடியை கோலம் மாறாமல் வைத்திருக்க உதவியாக அமையும். நான்காவது, நீங்கள் முன்பிருந்த ஸ்டைலை இழந்து முடி தோற்றத்தில் ஒரு உயிரற்ற தன்மை தோன்றும் போது அந்த காரணமே ஹேர்கட் செய்ய வேண்டிய நேரம் என்பதற்கான ரெட் அலர்ட். குறிப்பாக லோயர் ஹேர்கட் வைத்திருப்பவர்களுக்கு இது மிகவும் பொருந்தும். ஹேர் ஸ்டைல் ஒரு வடிவத்தை கொண்டது. அது சில வாரங்கள் அல்லது மாதங்களுக்கு பிறகு மாறும். அந்த வடிவத்தை மீட்டெடுக்க ஹேர்கட் அவசியம். ஐந்தாவது, முடி உதிர்வின் அளவு அதிகமாகி வேர்கள் பலவீனமடைந்ததாக தோன்றும் போது கூட ஒரு ஹேர்கட் தேவை. உண்மையில் இது முடியின் எடையை குறைத்து வேர்களுக்கு ஓய்வு கொடுக்கிறது. அதன் மூலமாக புதிய முடி வளர்ச்சிக்கும் ஊக்கம் கிடைக்கும். இதனைத் தொடர்ந்து ஆறாவது முக்கியமான அறிகுறி என்னவென்றால் முடி பக்கம் எப்போதும் பராமரிக்கப்படாமல் இருக்கிறது என்ற எண்ணம். முடி ஒரு விதத்தில் அதிகமாக சுருண்டு ஒழுங்கின்றி வளரத் தொடங்கும் போது அவற்றை சீரமைக்க ஹேர்கட் தான் எளிய வழி. சிலருக்கு முடி எல்லைகள் கூட விரிவாகி முதுகின் மேல் தொங்கும் நிலையில் வந்துவிடும். இது பராமரிக்கவும் சிரமமாகும். அந்த இடத்தில் ஹேர்கட் ஒரு மீள் தொடக்கம் அளிக்கிறது.
ஏழாவது, சில சமயங்களில் முடி அதிகமாக வாடையாக தோன்றும். அதாவது நீங்கள் எப்படி அலங்கரித்தாலும் எப்படி சாயம் போட்டாலும் முடி அந்த அழகை பெறாத அளவுக்கு பரிதாபமாக தோன்றும். அது வலிமை இழந்து விட்டது என்பதை காட்டுகிறது. ஹேர்கட் இதனை பரிசுத்தமாக்கி புதிய முடி வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். எட்டாவதாக, முடி வளர்ச்சி நிற்கும் போல தோன்றும் போது கூட ஹேர்கட் ஒன்று அவசியம். சிலர் நான் முடி வளர வைக்கிறேன் என்ற எண்ணத்தில் பல மாதங்கள் ஹேர்கட் செய்ய மாட்டுகிறார்கள். ஆனால் உண்மையில் பழைய நுனிகளை வெட்டாமல் வைத்திருந்தால் அது மேலே மேலே சேதத்தை பரப்பி வளர்ச்சியடைய தடை செய்யும். சிறிதளவு ஹேர்கட் கூட வளர்ச்சிக்கு உற்சாகம் அளிக்கும். இதனால் முடி ஒவ்வொரு அறிகுறியிலும் நமக்கு உணர்த்தும். இப்போது எனக்கு கவனிப்பு தேவை என்பதை கேட்பது அவசியம். ஹேர்கட் என்பது வெறும் ஸ்டைல் அல்ல, அது ஒரு ஆரோக்கிய பராமரிப்பு முறையாக இருக்க வேண்டும். நாளை என்று தள்ளாமல் இன்றே முடிவெடுங்கள். உங்கள் கூந்தலுக்கான புதிய பயணத்தை இன்றே துவங்குங்கள்.